யாழ் இன்றும் பாரிய பேரழிவுகளை சந்தித்து வருகின்றது. அவற்றில் மிகவும் பாரதூரமானது போதைப்பொருள் துஷ்பிரயோகம். பல்கலைக்கழக மாணவர்கள் தொடங்கி பாடசாலை மாணவர்கள் வரை போதைக்கு அடிமையாகி தமது கனவுகளையும் எதிர்காலத்தையும் இழந்து கொண்டிருக்கின்றனர். தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபையினால் வெளியிடப்பட்ட அறிக்கையின்படி 2019 தொடக்கம் 2023 வரையான காலப்பகுதியில் யாழில் மட்டும் கஞ்சா, கெரோயின், ஐஸ், கொக்கையின் போன்ற போதைப்பொருள் தொடர்பாக 6490 கைதுகள் இடம்பெற்றுள்ளன. போதைக்கு அடிமையாகுதல் என்பது வெறும் போதைப் பொருட்களை மட்டும் பற்றியது அல்ல, அது ஓர் உள்ளார்ந்த மனநிலையின் வெளிப்பாடு. தனிமை, மன அழுத்தம், வாழ்வின் வெறுமை, வாழ்வின் சிக்கல்களில் இருந்து தப்பிக்க முடியாமை போன்ற பல்வேறு காரணிகளின் விளைவு. ஏன் ஒருவர் போதைக்கு அடிமையாகின்றார் என்பது நாம் மிகவும் ஆழமாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விடயம். வேர் பிரச்சனைகளை ஆராய்ந்து தீர்ப்பதன் மூலமே எமக்கான தீர்வுகளை அடையலாம்.
இதில் சில கேள்விகளை நாங்கள் கேட்க வேணும். இப்போ போதைப்பொருள் பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் இளைஞர் யுவதிகள் எல்லாருமே இதை பாவிக்கணுமா? இல்லை. சில இளைஞர் யுவதிகள் பாவிக்கணும், சில இளைஞர் யுவதிகள் பாவிக்க இல்லை. இப்போ எப்படியானாக்கள் இதுக்கு பாவிக்காம இருக்கிறாங்க, என்னென்ன திறன்கள் என்னென்ன காரணங்களால் அவங்க பாவிக்காம இருக்கிறாங்கன்னு நாங்கள் ஆராய்ஞ்சோம்னு சொன்னால், பாவிக்கிறாக்களில் நாங்கள் விடுவிக்கிறதுக்கு அந்த வழிகளை பாவிக்கலாம். உதாரணமாக ஒரு ஆரோக்கியமான ஒரு நிம்மதியான சந்தோஷமான ஒரு குடும்ப சூழலில் வளர்கிற பிள்ளை இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகிற சான்ஸ் குறைவு. வீட்டில் மிக அதிக அழுத்தம், வீட்டில் அவங்களோட கதைக்கிறதுக்கு ஒருத்தரும் இல்லை, வீட்டில் எப்பவுமே நெகட்டிவாக எல்லாத்தையுமே குற்றம் கண்டு கொண்டு பிள்ளை பிடிச்சு கொண்டிருக்கிற அப்பா அம்மா. அதே நேரம் வீட்டில் வீட்டு வன்முறை நடக்குது, அப்பா குடிச்சிட்டு வார, வீட்டில் சண்டை, வீட்டில் பிரச்சனை. அப்போ இந்த பிரச்சனையில் விடுபட வேணும் என்ற பிள்ளை என்ன செய்து தனக்கு அதுக்கு ஒரு மாற்று வழியை தேடுது. அதே நேரம் மிக அதிகமாக சுதந்திரம் பறிக்கப்படுறது. இப்போ உங்களுக்கு தெரியும், நாங்கள் பிள்ளைகளை வெளியால் போக விடுறே இல்லை, விளையாட விடுறே இல்லை, பயம், சைக்கிள் ஓட விடுறே இல்லை, நண்பர்களோட விளையாட போகிறேன்னு சொன்னால் இல்லை போகாது என்று நாங்கள் தடுக்கிறோம். அப்போ சந்தோஷம் நிம்மதி கிடைக்கிற வழிகளை நாங்கள் தடுக்கக்குள்ள ஆரோக்கியமற்ற வழிகளில் போகிறதுக்கு பிள்ளைகள் முயற்சி செய்வாங்க. ஆரோக்கியமற்ற வழிகளுக்குள்ள இந்த போதைப் பொருளும் சமூகத்தில் இருக்கிறதால பிள்ளைகள் அதை பாவிப்பாங்க.
போதைப்பொருள் பாவனையில் நண்பர்களின் அழுத்தமும் பெரும் பங்கு வகிக்கின்றது. ஒரு முறை மட்டுமென நினைத்து தொடங்கிய பழக்கம் சில மாதங்களில் வாழ்வையே அளிக்கின்றது. போதைப் பொருட்களை வாங்கி குழுவாக பகிர்ந்து கொள்ளும் போது கெரோயின் போன்ற போதைப் பொருட்களின் பாவனையில் ஊசிகள் பகிரப்பட்டு பணப்பற்றாக்குறையிலும் போதைப்பொருள் பாவனையில் ஈடுபட முடிகிறது.
அடுத்ததாக எங்களோட சமூகத்தில் சந்தோஷம் கிடைக்கக்கூடிய இளைஞர்கள் யுவதிக்கு சந்தோஷங்கள் கொடுக்கக்கூடிய வழிகளை நாங்கள் வச்சிருக்கிறோமா? அது இயற்கையோட சேர்ந்த ஒரு பூங்காக்களாக இருக்கலாம், ஒரு கடற்கரையாக இருக்கலாம். அங்கே போய் அவங்க தங்களோட நண்பர்களோடையோ கதைக்கவோ பேசவோ, அல்லது அவர்கள் விளையாடுறதுக்கான விளையாட்டு மைதானங்கள் எந்த அளவுக்கு எங்களோட சமூகத்தில் இருக்குது, ஒரு பூங்காக்கள் எந்த அளவுக்கு இருக்குது, ஆரோக்கியமான முறையில் தங்களோட நேரத்தை செலவழிக்க, சந்தோஷமாக செலவழிக்க நாங்கள் சமூகத்தால் அதுக்கு அமைப்புகள் செய்திருக்கிறோமா? இப்போ முந்தி உங்களுக்கு தெரியும், சன சமூக நிலையங்கள் என்று ஒரு கிராமத்துலேயும் இருந்தது. அங்கே ஒரு வாலிபாலோ பாஸ்கெட் பாலோ ஏதோ ஒன்று நடக்கும், சிலதெல்லாம் ஃபுட்பால் நடக்கும். அப்போ பின்னேரமான நேரத்தில் இளைஞர் யுவதிகளுக்கு சந்தோஷகரமாக ஆரோக்கியமான விதத்தில் பொழுத கழிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருந்தது. இன்றைக்கு அந்த சந்தர்ப்பங்கள் எந்த அளவுக்கு இருக்குது, நாங்கள் ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறோமா? அதே நேரம் இளைஞர்கள் யுவதிகளுக்கு பிரச்சனைகள் வரக்குள்ள யாரோட போய் அதை கதைக்கலாம், கதைக்கக்கூடிய ஒரு உறவு நிலையை பெற்றார் ஏற்படுத்தி இருக்கிறோமா?
மாணவர்கள், இளைஞர்கள் பலர் தங்கள் குடும்ப பிரச்சனைகள், தற்கொலை எண்ணங்கள், சமூக அழுத்தங்கள் காரணமாக போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையாகின்றனர். அவர்கள் வாழ்வில் இழந்ததை ஏதாவது ஒன்றால் நிரப்ப நினைக்கின்றனர். போதைப்பொருள் ஒரு தனி மனிதனை மட்டுமல்ல, அவர்களது குடும்பங்களையும் அழித்து ஒரு தலைமுறையின் வாழ்வை, எதிர்காலத்தை சூறையாடுகின்றது. போதையிலிருந்து மீள்வதென்பது மீண்டும் வாழ்வை கட்டியெழுப்புவதற்கான போராட்டம். புதிய வாழ்வை, தன் கனவுகளை நோக்கிய வாழ்வை அடைவதற்கான புதிய பயணம். யாழ்ப்பாணம் மற்றும் வடக்கில் இதுவரை போதைப்பொருள் மறுவாழ்வு மையங்கள் இல்லை. ஆனால் மட்டக்களப்பில் விமோச்சனா இல்லம் போதைப்பொருள் பாவனையிலிருந்து மீள முயற்சிக்கும் பலருக்கான நம்பிக்கையாக இயங்குகிறது.
மட்டக்களப்பில் விமோச்சனா இல்லம் என்று சொல்லக்கூடிய ஒரு மது போதைப்பொருள் பாவனையால் பாதிக்கப்பட்டவர்கள் வந்து குணமடையும் ஒரு இல்லத்தை நடத்தி வருகிறேன். பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் விமோச்சனா இல்லத்திற்கு இந்த குடி போதைப்பொருள் நோயாளிகள் வந்து குணமடைந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போதைய காலகட்டங்களில் எங்களுக்கு 13 வயது தொடக்கம் 24, 25 வயதுடைய பிள்ளைகளே அதிகமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். இளைஞர்கள் போதையில் அடிமையாகிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த குடி போதைப் பொருள் நோயை நீங்கள் குணப்படுத்தலாம், எந்தவித பயமும் இன்றி. இது ஒரு நோய், ஒரு புற்றுநோய் மாதிரி, ஒரு சீனி நோய், டயபிட்டிஸ் மாதிரி ஒரு நோய், இதையும் நாங்கள் குணப்படுத்தலாம். அந்த வகையிலே குடி போதைப் பொருள் நோயாளிகளை அடையாளம் கண்டு இவர்களுக்கு ஏற்ற புனர்வாழ்வு நடவடிக்கைகளை நாங்கள் கொடுப்பதன் மூலம் இவர்கள் சமூகத்துக்கு உகந்த மக்களாக நாங்கள் இவர்களை திருப்பிக் கொடுக்க முடியும்.
போதைப்பொருள் பாவனை ஒரு மனநோய். சரியான சிகிச்சை மூலம் குணப்படுத்த முடியும். ஆனால் அதற்கான மன உறுதியும் ஆதரவும் இல்லாவிட்டால் பாதிக்கப்பட்டவர்கள் மீண்டும் அதை பயன்படுத்த ஆரம்பிப்பதும் தவிர்க்க முடியாது.
இவர்கள் ஆரம்ப கட்டத்திலே இல்லத்துக்கு வருகை தந்தவுடன் இவர்களுக்கு நஞ்சகற்றல், டீடாக்சிபிகேஷன் என்று சொல்வார்கள், நஞ்சகற்றல் செய்யப்பட வேண்டியிருக்கிறது. அதுக்காக வைத்திய உதவி, வைத்தியர்கள் வந்து அந்த சேவையை செய்து தருகிறார்கள். அது மாத்திரமன்றி தொடர்ச்சியாக அவர்களுக்கான ஒரு படிப்பு, ஒரு நல்ல பாடத்திட்டம் எங்களிடம் உள்ளது. நான் ஒரு குடி நோயாளி அல்லது நான் ஒரு போதைப் பொருள் நோயாளி என்று ஏற்றுக்கொண்டு அதை உளரீதியாக உணர்ந்து வெளியில் வரக்கூடிய ஒரு செயல்பாட்டை நாங்கள் விமோச்சனா இல்லத்தில் அவர்களுக்கு அறிமுகப்படுத்தி கொண்டு வருகிறோம். ஆகவே குடி போதைப் பொருள் பாவனையில் ஈடுபட்டிருக்கும் பிள்ளைகளை நாங்கள் அடையாளம் கண்டு உடனடியாக இவர்களுக்கு தேவையான புனர்வாழ்வு நடவடிக்கையை இவர்களை ஈடுபடுத்த வேண்டும்.
மறுவாழ்வு மையங்கள் போதைப்பொருள் பாவனையிலிருந்து மீண்டும் நெறி திரும்ப விரும்பும் நபர்களுக்கு ஒரு சிறந்த வாய்ப்பாக அமைகின்றன. இவை அவர்களுக்கு தங்கள் வாழ்வை புதிதாக உருவாக்கி தமக்கான நம்பிக்கையை மீண்டும் கண்டுபிடிக்க உதவுகின்றன.
எங்கட இளைஞர் யுவதிகள் இதுக்கு முகம் கொடுத்து இதை வெற்றி கொள்றதுக்கான இந்த ஆற்றல்களை நாங்கள் கொடுக்கிறது மிக முக்கியம். ஆரோக்கியமான சந்தோஷமான வீடுகளை உருவாக்க வேணும். ஆரோக்கியமான சந்தோஷம் தரக்கூடிய சமூகங்களை உருவாக்க வேணும். அவங்களுக்கு பிரச்சனைகள் வர நேரம் அவங்க இலகுவாக போய் கதைச்சி அவங்க குற்றவாளிகள் என்று பார்க்கப்படாமல் அந்த பிரச்சனைகளை ஆரோக்கியமாக அணுகி மரியாதையோட ரெஸ்பெக்டோட அந்த பிரச்சனைகளை அணுகி அதை கையாளுறதுக்கு உதவி செய்கிற வழிகள் இருக்க வேண்டும்.
இன்றும் நமக்கெதிரான போர்கள் முடியவில்லை. போதைப் பொருளை கட்டுப்படுத்துவது எளிதான போராட்டம் அல்ல. போதையை தடுப்பதென்பது வெறும் சட்டத்தால் மட்டுமே முடியாது. ஆனால் நமது எதிர்காலத்தை பாதுகாக்க நாம் அதை வென்றே ஆக வேண்டும். தனி மனிதனாக, குடும்பத்தினராக, நண்பர்களாக மற்றும் சமூக உறுப்பினர்களாக போதைப்பொருள் பாவனையை எம் சமூகங்களிலிருந்து முற்றிலும் வேரறுக்க என்ன செய்ய போகின்றோம்?